வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 5ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 திங்கட்கிழமை சித்திரை மாதம் 22ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்துல மாலை 6:51 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி பிற்பகல் 1:02 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் நவமி திதி வந்துடுது. அப்ப பிற்பகல் 1:02 வரைக்கும் நம்ம செய்யற நல்ல காரியங்களை தள்ளி போடுறதோ, நல்ல விஷயங்களை தள்ளி போடுறதோ, நல்ல முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய நிகழ்வுகளை தள்ளி போடுறதோ உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும் மாலை 6:51 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:51 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக உமா மகேஸ்வரி. இன்னைக்கு சிவபெருமான் பார்வதியோடு இருக்கிற படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், கோளறு பதிகம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க பெண் தெய்வங்களோட ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நமக்கு கொடுத்துரும். மேலும் ருத்ர ஜபம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ ருத்ரம்ங்கிற நமக்கம் சமக்கம்ங்கிற மந்திரத்தை யஜுர்வேதத்துல இருந்து காதுகளால் கேட்கிறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இப்படி சந்திரன் ஆயுள்யம் மகம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? இந்த விருந்தோம்பல் விருந்தோம்பல்ங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அலையா விருந்தாளி, அழைத்த விருந்தாளி, அச்சோ பெட்ஷீட் எடுக்கிறதா இல்லை அதை எடுக்கிறதா இல்லை வீடை நீட் பண்றதா, சாமான் சட்டை ஒதுங்க வைக்கிறதா, எங்க உட்காத்தி வைக்கிறது, எப்படி உட்காத்தி வைக்கிறது, இந்த புரோட்டோகால், பாலிசிஸ், ப்ரொசீஜர், அப்புறம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, இந்த வெயில்ல வேற எதுவா ஏதாவது ஜூஸா கொடுக்கலாமா இல்லை மோரா கொடுத்துடலாமா, டீ காஃபின்னா கொஞ்சம் சிரமமா இருக்குமே, கொஞ்சம் தாகசாந்திக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற சிந்தனை மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். விருந்த வரவேற்கிறதுக்கு தயாராகிக்கங்க. விருந்தோம்பல் விருந்தோம்பல், ஆனா அது நல்ல அழகான தமிழ் வார்த்தைங்க.
விருந்தை வரவேற்க வேண்டிய தருணம் உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீங்களே விருந்தா அடுத்த ராசிக்கு போகக்கூடிய அமைப்பு. அப்ப என்ன அர்த்தம்னா, சந்திரனே உங்க ராசியிலேருந்து பார்க்கிறப்ப அடுத்த ராசியை தேடுறாரு. அப்ப நீங்க ஒரு விருந்தை தேடி போவதோ, ஒரு விருந்துக்காக செல்வதோ, விருந்தாளியா அழைக்கப்படுவதோ, ஒரு கெஸ்டா, அதாங்க இந்த சீஃப் கெஸ்ட்டு சீஃப் கெஸ்ட்டு அப்படின்னு நீங்க ரொம்ப பிரமாதமான கெஸ்டா இன்னைக்கு அழைக்கப்படுவதும் உங்களுக்கான நிகழ்வுகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. வரவேற்புன்னா வரவேற்பு, சிவப்பு கம்பள வரவேற்பு, நீங்க வந்துதான் ஆகணும், ஏதாவது லைட்டா சாப்பிட்டு தான் போகணும், ஒரு அரை டம்ளர் ஜூஸ் சாப்பிடுங்க இருங்க அப்படின்னு ஒரு டெட்ரா பேக் ஜூஸோ, ஒரு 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 கூல் ட்ரிங்க்ஸோ, இல்லை ஒரு ஒரு கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸோ நிச்சயமா உங்களை தேடி வர வேண்டிய தருணம் கொடுக்கும்பொழுது அது சந்தோஷமா ஏத்துக்கங்க. அது சந்திரனே கொடுக்கக்கூடிய ஒரு வரம், அவங்க கொடுக்குற வரம்னு நீங்க நினைக்க வேணாம். விருந்துக்கான மரியாதை, விருந்துக்கான உபசரிப்புங்கிறது உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், உங்கள் அதிகாரம் என்றென்றும் சிலப்பதிகாரமே அன்பால் என்றும் அதிகாரம் செய்யக்கூடிய மிதுனராசி நேர்களுக்கு, அன்பால் என்றும் அதிகாரம் செய்யக்கூடிய மிதுனராசி நேர்களுக்கு அன்பு அப்படின்னு அறம் அப்படின்னு சொல்ற வார்த்தை பெரிய அளவுக்கு இருக்கும். அன்பும் அறனும் உடைத்தாயின் அப்படின்னு சொல்ற வார்த்தை. குடும்பத்துல சந்தோஷம், பிள்ளைகள் விதத்துல கோபதாபங்கள்லாம் மறையும், அக்கம் பக்கத்தினரிடையே நட்பு, சந்தோஷம், வட்டம், இந்த வட்டம் பெரிய வட்டம் மாவட்டம் அப்படின்னு சொல்ற விஷயங்கள்லாம் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம், ஆரோக்கியம் அதிகரிக்கும், நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் உங்களை சுத்தி வரும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். தனம், வாக்கு, குடும்பம், செல்வாக்கு, சொல்வாக்கு உயர்ந்து காணப்பட வேண்டிய அமைப்பு. நீ நடந்தால் நடை அழகு, அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், parlours, massage centres, hair styling centres சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள். நீங்க தாங்க விழா நாயகன். அப்ப ரெண்டு விழா நாயகனுமே நீங்க தான். என்ன இன்னொரு விழா கீழே விழாமல் அப்படின்னு. அப்போ அடுத்தவர்களுக்காக நிறைய நல்ல காரியங்கள் செய்தோம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், நட்புக்கு எல்லாத்தையும் கொடுப்போம் அப்படின்னு இந்த நெட்வொர்க்கு நெட்வொர்க்கு, இந்த மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்னு சொல்ற தருணங்கள். அன்பு, பாசம், பந்தம் பெரிய அளவுக்கு இணைந்து முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணம். நீங்க அங்க வந்திருக்க, நாங்க இங்க வந்துடுறோம், சேர்ந்தே போவோம், எல்லாரும் சேர்ந்துருவோம் ஒன்னா ஒரு இடத்துல, இந்த மிட் பாயிண்ட்ல சேருவோம், இந்த போற வழியில சேர்ந்துருவோம், வர வழியில பிக்கப் பண்ணிக்கிறேன், இந்த வர வழியில என்ன பிக்கப் பண்ணிக்கங்க அப்படின்னு இந்த கூப்பிட்டுக்கங்களும் கூப்பிடுறதும் பெரிய அளவுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, ரிசப்ஷன், திருமண வைபவங்கள் சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள். மாலை பொழுதுல ரெண்டு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, அஷ்டமி திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ரொம்ப பிரமாதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்காக காத்திருக்கும். இன்ஃபேக்ட் நவமி திதி பணவரவையும் பொருளாதார ஆதாயத்தையும் கடகராசி நேயர்களுக்காக நிறைய கொடுத்துரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கப்படானேனா பக்கடானேனா, நீங்க விடுறீங்களா நான் விடட்டுமா, நீங்க வரீங்களா இல்லை நான் வரட்டுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து வருவோமா, சேர்ந்தே பேசுவோமா, சேர்ந்தே சொல்லுவோமா, சேர்ந்தே செய்வோமா அப்படின்னு இந்த சேர்ந்தே அப்படி இணைந்த கைகள், இந்த இணைந்த கைகள் படத்துல வர மாதிரி ஒரு இன்டர்வல் சீன் வேற எதுலையுமே வராதுங்க. ரெண்டு பேரும் கை கொடுக்கும் கை அப்படின்னு இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி, இந்த சுச்சுவேஷனுக்கு மட்டும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துப்போமா, கொஞ்சம் ஒரு ஹெல்ப் போட்டுக்கலாமா, ஒரு டீம் போட்டுக்கலாமா அப்படின்னு. இந்த டீம் போடுறதுனாலே இப்போ லீவ்ல இருக்க பசங்களை கேட்டாதான் தெரியும், டேய் யாரா டீம் போடுறீங்க, தம்பிகளா எப்பப்பா டீம் போடுறீங்க அப்படின்னு. இவங்க எப்போ டீம் போடுறாங்க, எப்போ டீம்ல அடிச்சுக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரே சண்டை. இந்த சிரிச்சா ஸ்ரீசாந்த் மாதிரியா, அரைஞ்சா ஹர்பஜன் மாதிரியும் டீம் போடும்போது இருக்க சந்தோஷம் டீமை கலைக்கும் போது இருக்கிறது இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். சிம்மராசி நேயர்களே, சந்திரன் உங்க ராசியில மாலை பொழுதுக்கு அப்புறம் தான் சஞ்சாரம் செய்ய போறார். அப்ப மாலை பொழுது வரைக்கும் காத்து இருக்கணும். மாலை பொழுது வரைக்கும் phone waiting, all waiting, hall waiting, டக்குன்னு முடிவெல்லாம் எடுத்துட முடியாது. சில விஷயங்கள் பொறுத்திருந்து காத்திருந்து முடிக்க வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக தொடர்ந்து காணப்படும். வண்ணங்கள் எண்ணங்கள் பெரிய அளவுக்கு மாலை நேரத்துல கை கொடுக்கும். அப்ப மாலை நேரம் வரைக்கும் ஒரு பெரிய பரிதவிப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும்னு நம்ம ஒரு பலன் சொல்லலாம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்ப அவங்களுக்கு நம்ம பரவாயில்ல, இவங்களுக்கு நம்ம பரவாயில்ல. இந்த கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ், அப்பா நம்ம ஏதோ கர்மா கொஞ்சம் தான் இருக்கும் போல இருக்கு, லைட்டாக தான் டேமேஜ் ஆகிருக்கு, அங்க ரொம்ப ஜாஸ்தி இல்லை உயிர்ந்திருக்கு அப்படின்னு. மருந்து மல்லிகை மாத்திரை இதெல்லாம் பற்றாக்குறைகள். பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவி, அப்புறம் உங்களை பத்தின ரொம்ப சிறப்பானது ஒரு தொகுப்பு அப்படிங்கிறதெல்லாம் பேசி உங்களை உயர்ந்து புகழ்ந்து பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாம் குறைங்கிறது வரவே வராது. சிநேகிதர்களுடன் நல்ல கெட் டுகெதர், பிக்னிக்கு இதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் அதில் விரயங்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்காக காத்திருக்கும். சந்திரன் சிம்மராசியில் அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே ஒரு நம்பிக்கை, சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், எப்பவுமே என் கம்ஃபர்ட் ஜோனை நான் உடைக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சுதான் ஆகணும். புதுசாக ஒரு இடமோ, புது ப்ராசஸோ, புது டூலோ, புது டெக்னிக்கோ, புது அறிமுகமோ, புது சந்திப்போ உங்களுக்காக இருக்கும். கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில வர மாதிரி தான் இருக்கும். இருக்கிற இடத்துக்கு போக முடியாது, இருந்த இடத்துல பார்த்து பேச முடியாது, செஞ்ச வேலையே நீங்கள் செஞ்சுட்டு இருக்க முடியாது. புதுசா அப்படின்னு, ஆமா சார் புதுசாக விட்டுட்டாங்க, நம்மளை நம்மளே மாற்றிக்க வேண்டியதாக இருக்குது, நம்மளை நம்மளே அப்கிரேட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது, நம்மளை நம்மளே அப்டேட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்றே ஒன்று, பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன், குறை பேசுகிறேன், நாங்கெல்லாம் மாற மாட்டோம் சார், நாங்கெல்லாம் அப்படியே தான் இருப்போம் அப்படின்னா மாட்டிப்பீங்க. கொஞ்சம் மாறுறதுக்கு கற்று அடங்கப்பா மாற மாட்டீங்களான்னு கொஞ்சம் மாற்றி யோசிங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷனுக்கோ படபடப்புக்கோ பஞ்சம் இருக்காது. உங்க வண்டியை கேட்டால் தான் தெரியும் நீங்கள் எவ்வளோ ரவுண்ட் அடிக்கிறீங்க. உங்க டயரை கேட்டால் தான், உங்க வண்டியில் இருக்க வாகனத்துக்கு இருக்க டயரை கேட்டால் தான் தெரியும் அந்த டயர் எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு. கண்ணில் ரத்தம் தான் வராது. சச் அ ஸ்மால் வேர்ல்டு. நிறைய ஒரே ஒரே நபரை பல இடங்கள்ல சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ரூம்குள்ளே எட்டி பார்க்கறது, அப்புறம் டீசென்சியே இல்லாமல் சில விஷயங்கள்லாம் நடக்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சந்திரனே கொஞ்சம் இன்டீசெண்டாக தான் இருக்காது. டென்ஷன், படபடப்பு, நம்ம ஏதாவது தப்பாக பண்ணிட்டோமோ இல்லையே, நம்ம கரெக்டாக தானே பண்ணோம், நமக்கு நம்ம கரெக்டாக பண்ணுற மாதிரி தான் தெரியும். ஆனால் அடுத்தவங்க சொல்லும் பொழுதுதான் ஆமா இது தப்பு, அதை ஒத்துக்கிறேன், அது வரவே வராது, நாங்கள் எப்படி ஒத்துப்போம், ஒத்துக்கிட்டா எங்க கௌரதை என்ன வருது, இந்த கௌரத கௌரதன்னு சொல்லியே நம்மளை கயிறு அவுத்து விட்டுருவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்ப இடம், பொருள், ஏவல் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்கள் மிகுந்த கவனம் வச்சுக்கணும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தளவு விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், ரொம்ப த்ரில்லிங்காக தான் இருக்கு. அந்த ஆடு, அந்த முனீஸ்வரர், அந்த முட்டைக்கண்ணு சாமி, அப்புறம் அந்த எலும்புச்சம்பளம் காவு கொடுக்குறது, அடடா ரொம்ப பயமா இருக்கு, சவுண்டு ஜாஸ்தி இருக்குன்னு சொல்ற தருணங்கள். எல்லா தெய்வங்களோட நிகழ்வுகள், திருவிழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், இதற்கான அழைப்புகள், பூஜை புனஸ்காரத்திற்கான வரவேற்புகள், பூஜை புனஸ்காரத்துக்கான அழைப்பிதழ்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்புறம் அந்த குலவ சத்தம், மோள சத்தம், மேல சத்தம் எல்லாமே கிராஸ் ஆகிட்டு தான் இருக்கும். இந்த பக்கத்து வீட்டில் பிள்ளைங்க போடுற சத்தமும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, வீச்சு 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 வீச்சுன்னு கத்துறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற புலம்பல் கொஞ்சம் இருக்கும். ஆனால் சவுண்டு ஜாஸ்தி தான், சவுண்டு பார்ட்டி தான் இன்னைக்கு. சத்தத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு தான் கேட்கணும். ஆனால் பாருங்களேன், எதையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. போறதை வேடிக்கை பார்க்கலாம், சத்தம் போடாதே அப்படிங்கிறது தான். அப்போ சவுண்டு பார்ட்டிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் வீச்சு வீச்சுனே சத்தம் இருக்கும், குழந்தைகளோட சத்தம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் டென்ஷன், படபடப்புக்கு பஞ்சம் இருக்கு. மாலை நேரம் வரைக்கும் ஒரு பரிதவிப்பு. சார் அமௌண்ட் வரேன்னு சொன்னாங்க, அமௌண்ட்டு தரேன்னாங்க, வரலையே தரலையே அப்படின்னு ஏதோ ஒரு ப்ராமிஸ் ஃபெயில் ஆக வேண்டிய தருணங்கள், தள்ளி போய் காரியங்கள் நடக்க வேண்டிய அமைப்பு. சார் வாஷிங், கிளீனிங், வாஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள், மூச்சா போட்டு முடியல அப்படின்னு அலர்ஜி சம்பந்தப்பட்ட உபாதைகள், தொந்தரவுகள், மருந்து மளிகை மாத்திரை பற்றாக்குறைகள், என்ன தீந்து போச்சு, ஆமா சார் மளிகை சாமான் தீந்து போச்சு, ஸ்டேஷ்னரி தீந்து போச்சு, ப்ரொவிஷனரி தீந்து போச்சு, வாங்கின சம்பளமே தீந்து போச்சு, வந்த பணமும் தீந்து போச்சு அப்படின்னு சொல்ற தருணம். அடுத்து பணத்துக்கான ரொட்டேஷன் அப்படிங்கிறதெல்லாம் கிரெடிட் கார்டா, இல்லை அங்கேருந்து வாங்கலாமா, இல்லை இங்கேருந்து வாங்கலாமா, இல்லை இங்கே கொடுக்கலாமா அங்கே கொடுக்கலாமா, கொடுக்கல் வாங்கல பெரிய பரிதவிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு தனுசு ராசிக்காக இருக்கும். சின்ன சின்ன விரயங்கள் கூட மழை பெருசுக்கு இன்னைக்கு தெரிய ஆரம்பிக்கும். மாலை பொழுதுக்கு அப்புறமேல் ஒரு நிம்மதியான நிலைங்கிறது வர ஆரம்பிக்கும். அது கூட இன்னைக்கு கொஞ்சம் பட்டப்பாடி யாவுமே பாடம்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து தான் இருக்கும். ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. விமர்சனங்கள் உங்க மேல வைக்கப்படும். உங்களை பத்தின குறைகள் அவதூறுகள் பேசப்படும். கண்டுக்காம விட்டுருங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, இது வந்து பல இடத்துல உதவாது. சில இடங்கள்ல மௌனமாய் இருப்பது நல்லது. ஆமா சார் நான் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டேன், என் சைட்ல இருந்து என்னென்ன பண்ணணுமோ நான் எல்லாம் செஞ்ச கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது, பலன் உங்களை தேடி வரும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். கணக்கச்சிதமா காரியம் முடியும். ஆனா காரியம் முடிகிற வரைக்கும் ஒரு பெரிய பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும், மன போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு, யாரோ ஆட்டி விட்டாங்க சார், அது ஆடிக்கிட்டே இருக்கு சார் அப்படின்னு சொல்ற தருணங்கள். இலை வடிவில் இதயம் இருக்கும், மலை வடிவும் அதுவும் சுமக்கும் அப்படின்னு சின்ன இலை வடிவில் இருக்க இதயத்துல எவ்வளோத்தை தான் நானும் போட்டு சுமத்துறது அப்படின்னு, என்னால் தேக்கி வைக்க முடியல, நிறுத்த முடியல அப்படிங்கிற பரிதவிப்பு பெரிய அளவுக்கு. மனம் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த பிரச்சனைகள், கான்ஃபிடன்ஸ் குறைந்து காணப்படுவது இன்னைக்கு நாளினுடைய அமைப்பாக இருக்கும். ஆனால் மாலை பொழுதுல ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த பதட்டம், இந்த படபடப்பு, இந்த தவிப்பு குறையும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். அதே மாதிரி செல்ஃப் மெடிக்கேஷன் கும்பராசி நேர்கள் கூடவே கூடாது. ஆறுன சாப்பாடு வேணவே வேண்டாம். சுடா சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் கட்டி போட்டு நிறைய சாப்பிடாதீங்க. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை இருக்கும். அதே மாதிரி பேச்சுவார்த்தையில மிகுந்த கவனம் வேணும். உங்களை யாரோ ஒருத்தர் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க, யாரும் என்னை பார்க்கல, யாருக்கும் தெரியாது, நான் எப்படி வேணா செய்தரலாம்னு நினைச்சீங்கன்னா கும்பராசி நேர்களே மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். இருட்டிற்கும் பார்க்கிற வெளி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், ஏமாந்துருவீங்க, ஜாக்கிரதையா இருங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கட்டம், திட்டம், சட்டம், புண்ணிய காரியங்கள், பிள்ளைகள் விதத்தில் இருந்த கோபதாபங்கள் மறைந்து பிரயாணங்கள் சுகமாகும், நம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நவமி தேதி முடியறதுக்குள்ளவே ஒரு சுபத்துவமான செய்திங்கிறது மீனராசி நேர்களுக்காக உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. சிநேகிதர சிநேகிகளுக்கிடையே நல்ல புரிதல், நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி, லெண்டிங் ஹேண்ட்ஸ், நாங்கள் இருக்கோம் கவலைப்படாதீங்க அப்படின்னு உழைக்கும் கரங்கள்னு சொல்ல வேண்டிய அமைப்பு நிச்சயமா உண்டு. பட்ட பாடி யாவுமே பாடம் தானடா. உங்களுடைய அனுபவம், அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிகாரத்தனம் பெரிய அளவுக்கு கை. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் உங்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உடன் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.